Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்றைக்கி நம்ம ஷோவில் கூலி இந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. 3 மினிட்ஸ் ட்ரைலருங்க. பெரிய ட்ரைலர், படம் ஃபுல்லாக ஆக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத ட்ரைலர்லேயே சொல்லிட்டாங்க. அதை தாண்டி ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று போயிட்டுருக்கு இப்போ நேரு ஸ்டேடியமில். தலைவர், அப்புறம் கலாநிதி மாறன் அவர்கள், லோகேஷ் கனகராஜ், அனிருத் இவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு மெகா ஈவெண்ட். ஒரு சில கிளிம்ஸ்லாம் பார்த்தேன், வேறு லெவலில் வைப் பண்ணிகிட்டு இருக்காங்க தலைவர் ஃபேன்ஸ், அப்புறம் ஜென்ரல் ஆடியன்ஸ். ஏன்னா ரஜினி அவர்களை பிடிக்காதவங்க யார் இருக்காங்க? எல்லா ஸ்டார்ஸுக்குமே பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள், அது எந்த டவுட்டுமே கிடையாது. அது இல்லாமல் தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார் அவர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட ட்ரைலர் எப்படி இருந்ததுன்னு இப்போ பார்க்கலாம். ஸோ ட்ரைலர் பொறுத்த வரைக்கும் 3 மினிட்ஸ் பர்ஃபெக்ட் கட்டாக கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் படம் வந்து ஏ சர்டிஃபிகேட், சென்சார் போர்டு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நேற்று வந்து அதோட அப்டேட் வந்தது. ஸோ ட்ரைலர் எப்படி இருந்தது, எதெல்லாம் சூப்பராக இருந்தது, எதெல்லாம் வந்து நம்மளை யோசிக்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது பக்கா மாஸ் ட்ரைலர் அப்படின்னு சொல்லுவேன். லோகேஷ் கனகராஜ் ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்ச படத்தில் எமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து லைட்டாக ஒரு பைவட்டல் ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எமோஷனை பேஸ் பண்ணி தான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டை காட்சிகள் நடக்க போகுது அப்படின்னு எனக்கு தோணுது. அதாவது ஒரு ஃப்ரேமில் ஒரு பெரிய ஸ்டார் இருந்தாலே அவங்க பக்கம் தான் ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டார், எல்லாமே பெரிய பெரிய ஸ்டார்ஸ். நாகார்ஜுனா எடுத்திங்கன்னா அவர் வேறு லெவலில் ஒரு பக்காவான பேடியாக இந்த படத்தில் பண்ணியிருப்பார் அப்படின்னு தோணுது. நான் ஆல்ரெடி இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காரு, எனக்கு ட்ரைலர் பார்க்கும்போதும் அது ஃபீல் ஆச்சு. அப்புறம் சௌபின் ஒரு வில்லன் கைண்ட் ஆஃப் ரோல் தான் அவரும் பண்ண போகிறாரு, அதுவும் அப்படி தான் தோணுது அந்த ட்ரைலர் கட்ஸ் பார்க்கும்போது. அப்புறம் உபேந்திரா வந்து ரஜினி சைடில் இருக்கிற மாதிரி ஒரு சில ஷார்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஆமீர் கான் அவரோட 2 கட்ஸ் வச்சுருந்தாங்க. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஹிந்தியில் படம் அல்ல போகுது. ஏன்னா தலைவருக்கும் அங்கே ஃபேன்ஸ் இருக்காங்க. அதை தாண்டி அமீர் கான் அப்படிங்கிறது ஒரு பிராண்ட், அவர் ஒரு பிராண்ட், அவருக்காகவே நிறைய பேர் ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்க. ஸோ அதுவும் பக்காவாக பண்ணிட்டாங்க. அதை தாண்டி ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், சார்லி அவர்கள் அப்படின்னு ஒரு என்சம்பிள் கேஸ்டிங் கொண்ட ஒரு படமாக தான் கூலி வந்து முடிஞ்சிருக்கு. ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, படம் சென்சாரும் முடிஞ்சிருச்சு. இன்னும் கரெக்டாக 12 டேஸில் தேட்டரிக்கல் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு கிராண்ட் தேட்டரிக்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டு வைட் 5000 ப்ளஸ் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை மணி ஃபஸ்ட் ஷோ ஆரம்பிக்குது அப்படின்லாம் பார்க்கும்போது ட்ரைலரில் பக்காவான கட்ஸுங்க. ஃபிலமின் ராஜ் வேறு லெவலில் கட் பண்ணியிருக்காரு ட்ரைலரை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ரஜினி அவர்களை ட்ரைலர்லேயே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணி ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுக்குறாங்க. அதை தாண்டி நிறைய எமோஷனல் சீக்வன்சஸ் இருக்க மாதிரி டிட்ஸ் அண்ட் பீட்ஸ் அப்படி நடுவில் நடுவில் வந்துட்டு போகுது. அதை தாண்டி ஒரு ஷாட் ஒன்று வச்சுருந்தாங்க ட்ரைலரில், ஸ்டண்ட் ஷாட்டு, அது வேறு லெவலில் இருந்தது. சிங்கிள் ஷாட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 செகண்ட்ஸ் இருந்து ட்ரைலர்லேயே. படத்தில் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அதை தாண்டி நிறைய ஃபன் எலிமெண்ட்ஸும் தலைவர் ஸ்டைலில் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. எல்லாத்துக்கும் மேலே கூஸ் பம்ப்ஸ் கேரண்டீடான நிறைய சீன்ஸ் இந்த படத்தில் கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் வச்சிருப்பாரு அப்படின்னு எனக்கு தோணுது. ஸ்டைலிஷ் ரஜினியும் பார்க்கலாம், அதே சமயத்தில் ஆக்டிங்க்கு ஸ்கோப் கொண்ட, அதாவது பெருசாக ஆக்ட் பண்ணக்கூடிய ரஜினி அவர்களையும் இந்த படத்தில் பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரைலர் அதை மாதிரி தான் இருந்தது. எல்லாரையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரைலராக தான் இந்த படம் இருக்குது. ஆனால் வயலன்ஸ்க்கு பஞ்சமே இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறது சென்சார் சர்டிஃபிகேட் பார்த்தும் தெரிஞ்சிச்சு, ட்ரைலர் பார்த்தும் தெரிஞ்சிச்சு. படம் ஃபுல்லும் சண்டை இருக்க போகுதுங்க. தெறிக்க தெறிக்க சண்டை காட்சிகள் இருக்க போகுது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது பக்காவான ஒரு மாஸ் ட்ரைலருங்க. அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப எலிவேட் பண்ணியிருக்க ட்ரைலரை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு கட்ஸ்லேயும் அனிருத்தோட அந்த வாய்ஸ் ஓவரில் ஒரு சாங் மாதிரி ஒன்று வருது, அது கூஸ்பம் கேரண்டீடுங்க. அது மாதிரி தான் வந்து அனிருத் மியூசிக் போட்டிருக்காரு. தலைவர்னாலே நிறைய எஃபர்ட் எடுத்து தான் அனிருத் பண்ணுவார். அதே மாதிரி இந்த படத்துலையும் நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சாங்ஸ்லாம் ஆல்ரெடி பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் தெறிக்க விட்டுருப்பாரு அனிருத். ஓவராலாக பார்க்கும்போது இந்த ட்ரைலர் வந்து ஒரு ஃபீஸ்ட்டாக தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக ஆகஸ்ட் 14ஆம் தேதி எல்லாருமே தேட்டர்ஸில் போய் படம் பாருங்கள். அந்த வீக்கெண்ட் ஒரு லாங் வீக்கெண்ட் கரெக்டாக பிளான் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டிக்கெட்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு 4 டேஸ்க்கு நல்ல டைட்டாக தான் போகும். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு ஒருத்தர், அதை தாண்டி தலைவர், அதையும் தாண்டி அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர், இதெல்லாம் சேரும்போது கண்டிப்பாக இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ஸ்கை ஹை அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆகுதா இல்லையா அப்படின்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். ட்ரைலர் பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்ட்டான ஒரு ட்ரைலருங்க. இந்த ட்ரைலருக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.75 out of 5. ஒரு பவர் பேக்டு ட்ரைலருங்க. படம் வந்தோன்னா படத்தை பார்த்துட்டு நானும் ரிவ்யூ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.